அன்பர்களே, ஞான வழி என்னும் கருத்தமர்வில் மீண்டும் உங்களை சந்திப்பதிலே எனக்கு மிக்க மகிழ்ச்சி. வருகின்ற ஆண்டை எமது திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் ஜூபிலி ஆண்டாக அனுசரிக்க அழைப்பு விடுத்திருக்கின்றார். அந்த ஆண்டிற்கு பில்கிரிம்ஸ் ஆஃப் ஹோப், நம்பிக்கையின் பயணிகள் அல்லது யாத்ரீகர்கள் என்ற தலைப்பிலே என்ற கருப்பொருளை தாங்கியவர்களாக முழு திரு அவையும் பயணிக்க வேண்டும். அந்த ஆண்டை ஜூபிலி ஆண்டாக அனுசரிக்க வேண்டும் என்று அன்பான ஒரு அழைப்பிதழை விடுத்திருக்கின்றார். இந்த ஜூபிலி ஆண்டு என்று சொல்லுகின்ற அல்லது ஜூபிலி என்று சொல்லுகின்ற இந்த பதத்திற்கு, இந்த சொல்லுக்கு, இந்த விழாவிற்கான விவிலிய அறிவை, விவிலிய தெளிவை நாங்கள் ஆய்ந்து பார்க்கின்ற பொழுது, கடவுள் இந்த உலகத்தை படைத்த பொழுது 7 நாட்களில் படைத்தார். 7 நாட்கள் என்று வகுக்கப்படுகின்றது. இந்த 7ஆம் நாள் கடவுள் இந்த உலகத்தை படைத்த, பிரமாண்டமான அழகான உலகத்தை படைத்த கடவுள் ஓய்ந்திருந்தார் என்று அழகாக பொறிக்கப்பட்டிருக்கின்றது. குருக்கள் பாரம்பரியத்தை கொண்ட இந்த விவிலிய எழுத்து ஒரு கிழமையை, வாரத்தை 7 நாட்களாக பார்த்தார்கள். திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு என்று சொல்லி மீண்டும் திங்கள் என்று தொடங்குகின்றது. அதனால 7 என்பது ஒரு நிறைவான எண்ணாக, அதிர்ஷ்ட எண் என்று நாம் கூறலாம். ஆனால் ஒரு நிறைவான எண்ணாக வகுக்கப்படுகின்றது. காலங்கள் வகுக்கப்படுகின்றன, வாரங்கள் வகுக்கப்படுகின்றன. இந்த 7வது நாள் என்பது அனைத்து வேலைகளினதும், அனைத்து செயல்பாடுகளினதும், அனைத்து முயற்சிகளினதும் ஒரு நிறைவான நாளாக, எண்ணாக கருதப்பட்டது. இந்த 7 என்பது நாட்களாக, இந்த 7 வாரங்களாக, 7 ஆண்டுகளாக என்று சொல்லி 7 ஆண்டுகள், 7 ஆண்டுகள், 49 ஆண்டுகள் கடக்கின்ற பொழுது 50வது ஆண்டை ஜூபிலி ஆண்டாக கொண்டாடுங்கள் என்று லேவியர் ஆகமத்திலே அழகாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இதற்கு நிறைந்த பொருள் இருக்கின்றது.
வெளிநாடுகளிலே வாழுகின்ற, ஒரு குறிப்பாக கனடாவிலே வாழுகின்ற எங்களுடைய மக்கள் உழைக்க வேண்டும், உழைத்துத்தான் பணத்தை சேகரிக்க வேண்டும். ஆனால் இங்கு உழைத்தால் பணம் கிடைக்கும். ஆனால் எங்களுடைய செலவை, எங்களுடைய கனவுகளை நனவாக்குவதற்கு ஓடி ஓடி உழைப்பார்கள். அதனால் அவர்கள் 7 நாட்களும் உழைப்பதினாலே, 7 நாட்களும் ஒரு வேளை 2 வேளை என்று காலை மாலை என்று சொல்லி மாறி மாறி உழைப்பதினாலே அல்லது முயற்சிகள் செய்வதனாலே சில வேளைகளில் தமக்குடைய குடும்பங்களுக்குள்ளே இருக்கின்ற உறவுகளை, மனைவி பிள்ளைகள், கணவன் பெற்றோர் பிள்ளைகள் என்ற அந்த உறவிலே பல விரிசல்கள் ஏற்படலாம். ஏனென்றால் அவர்களுக்குரிய நேரத்தை, அக்கறையை, கரிசனையை அவர் உழைப்பதெல்லாம் அவர்களுடைய அன்பின் நிமித்தம். இருப்பினும் அவர்கள் அங்கு கண்ணை பார்த்து பேசுவதற்கும் ஆளையாள் பார்த்து உறவாடுவதற்கும் அவர்கள் உட்கார்ந்து அவர்கள் ஒன்றாக சில வேலைகளிலே ஈடுபடுவதற்கு குடும்பத்தை அவர்கள் தங்களுடைய நேரத்தை செலவிடும்படியாக இந்த சனி ஞாயிறு வீக்கெண்ட் என்று சொல்லுகின்ற இந்த நாட்களை அவர்கள் ஓய்ந்திருங்கள், இல்லத்திலே ஓய்ந்திருங்கள், இல்லத்தாரோடு ஓய்வு எடுத்துக் கொள்ளுங்கள். இல்லத்துக்கு வெளியே சென்றாலும் அந்த குடும்பத்தோடு நீங்கள் சென்று மகிழுங்கள், ஓய்வு எடுங்கள், இளைப்பாருங்கள், சந்தோஷமாக இருங்கள் என்று சொல்லி கடின உழைப்பை விடுத்து உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஆன்மாவுக்கும் இளைப்பாறுதல் கொடுங்கள் என்று சொல்லப்படுகின்றது. இவ்வாறு இந்த 50வது ஆண்டிலே ஓய்வு நாள் அது ஒரு ஜூபிலி ஆண்டாக கருதப்படுகின்ற பொழுது 2-3 விடயங்கள் அங்கு கருத்தில் கொள்ளப்படுகின்றது. ஒன்று, அவர்கள் இறைவனோடும் அயலவர்களோடும் ஒப்புரவாகக்கூடிய தங்களுடைய பாவங்களை இருந்து விடுதலை பெறுகின்ற ஒரு ஒப்புரவு காலமாகவும், இந்த மக்களுக்கு மட்டுமல்ல மிருகங்களுக்கும் நிலத்திற்கும் ஓய்வு கொடுக்க வேண்டும் என்று வேளாண்மை செய்கின்றவர்கள் அந்த ஆண்டு அவர்கள் அந்த வேளாண்மை செய்ய மாட்டார். அதாவது இந்த நிலம் ஓய்வெடுக்கின்ற பொழுது அந்த நிலமும் எப்பொழுதும் செயல்பட்டு கொண்டு பயிர்களை உயிர்களை அது உருவாக்கி கொள்ளுகின்றது. ஓராண்டு அது ஓய்வெடுக்கின்ற பொழுது அது மீண்டும் புதுப்பிக்கப்படுகின்றது, மீண்டும் அதற்கு உரமும் சக்தியும் கிடைக்கின்றது. அவ்வாறு ஆடுகள் மாடுகள் விலங்குகள் என்று அவற்றிற்கும் ஓய்வுகளை கொடுக்கின்றார். மற்றும்படியாக அவர்கள் தங்களுடைய கொடுக்கல் வாங்கல்களிலே கடன்படுகின்றார்.
ஒருவர் மற்றவருக்கு கடன்படுகின்ற பொழுது சமுதாயத்திலே அந்த சமுதாயம் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்று அல்லது அதிகாரம் உள்ளவர்கள் அடிமைகள் என்று கருதப்படுகின்றார்கள். அவர்கள் ஓரளவிலே சிறையிடப்படுகின்றார்கள். இந்த சிறைச்சாலைகளை ஆண்டுதோறும் அங்கு அவர்களிலே இருக்கின்ற ஒரு பொது மன்னிப்பு கொடுப்பது போல இவர்களுடைய கடன் தொல்லைகள் எல்லாம், கடன்கள் எல்லாம் மீண்டும் அவை பரிமாறப்பட்டு அல்லது மன்னிக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்டு இவ்வாறு ஒரு சமத்துவமான சகோதரத்துவ சமூகம் உருவாகுவதற்கு இந்த ஜூபிலி ஆண்டு வழி சமைத்து கொடுத்தது. இப்படி திரு அவையிலே 100 ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்று சொல்லி இந்த திரு அவை ஜூபிலி ஆண்டை கொண்டாடியது. திருத்தந்தை ஜான் பால் அவருடைய காலத்திலே 2000வது ஆண்டின் நிறைவிலே ஜூபிலி ஆண்டாக கொண்டாடப்பட்ட பொழுது இந்த முழு உலகமும் இந்த மூன்றாவது மில்லேனியத்தை நோக்கி அடியெடுத்து வைப்பதற்கு அது ஒரு நல்லதொரு நிகழ்வாக, ஒரு எல்லோரையும் இணைக்கின்ற ஒரு நிகழ்வாக, மீண்டும் புதுப்பித்தலை பெறுகின்ற ஒரு நிகழ்வாக, ஒரு புதிய யுகத்திற்கு புதிய கனவுகளை காணுகின்ற நிகழ்வாக, புதிய அத்தியாயத்தை இந்த மனித குலத்திற்கு உருவாக்குகின்ற ஒரு காலமாக மிகவும் பொருத்தமான ஒரு விழாவாக அனுசரிக்கப்பட்டது. நமது தற்போதைய திருத்தந்தை அவர்கள் 2015ஆம் ஆண்டை ஒரு ஜூபிலி ஆண்டாக, ஒரு விசேட ஜூபிலி ஆண்டாக பிரகடனப்படுத்தி இரக்கத்தின் ஆண்டாக, கடவுளுடைய இரக்கம், பரிவு, அவருடைய கருணை இந்த முழு மனுக்குலத்தின் மீது பொழியப்பட வேண்டும் என்று ஆசித்தார். அதனாலே இரக்கத்தின் ஆண்டு ஜூபிலி ஆண்டாக, ஜூபிலி ஆண்டை கொண்டாடுகின்ற பொழுது மீண்டும் சரிசம செய்யப்படுகின்றது, ஒப்புரவு செய்யப்படுகின்றது, ஏற்றத்தாழ்வுகள் மறைந்து ஒரு சமூகமான சமத்துவமான சமூகம் உருவாகின்றது. இந்த உலகத்திலே இருக்கின்ற பெரும் பிரச்சனை பணக்காரர்கள் இன்னும் பணக்காரர்களாக மாற வேண்டும் என்றும், அதிகாரத்திலே இருக்கின்றவர்கள் இன்னும் அதிகாரத்தை கையிலே எடுக்க வேண்டும் என்றும், இவ்வாறு ஆசை கொண்டவர்கள் பேராசை கொண்டவர்களாக இருக்கின்றதுனாலே இங்கு ஒரு வகுப்புவாதம் அல்லது அடக்குகின்றவர்கள் அடக்கி ஆளப்படுகின்றவர்கள் என்று இப்படியான ஒரு குறைபாடுள்ள சமத்துவம் இல்லாத ஒரு நிலை உருவாகின்றது. அதனால் எங்களுடைய திருத்தந்தை அவர்கள் இந்த 2025வது ஆண்டை ஜூபிலி ஆண்டாக பிரகடனப்படுத்தி, இந்த ஆண்டு என்பது எல்லோரும் இணைந்து பயணிக்கின்ற இந்த பயணம் என்பது வெறுமனே ஒரு இடத்திலே இருந்து என்னும் ஒரு இலக்கை சென்று அடைவதல்ல, மாறாக குறிக்கோளும் நம்பிக்கையும் உயரிய கனவுகளும் நேரிய கனவுகளும் கொண்ட எதிர்காலத்தை அனுகூல ரீதியாக நம்பிக்கையோடு எதிர்கொள்ளுகின்ற இந்த பயணத்தை நாங்கள் தனித்து தனித்து பிரிவினைகளை வளர்த்து, போட்டி பொறாண்மைகளை வளர்த்து, சண்டைகளை யுத்தங்களை வகுத்து, இனவாதங்களை நாடு குலம் கோத்திரம் என்று சொல்லி இந்த மக்கள் இனம் பிரிவுபட்டிருக்கின்றது. இணைந்து அவர்கள் பயணிப்பதற்கு இந்த எல்லைகளை கடந்து அவர்கள் தனிமையிலே வாடுகின்றவர்கள், ஒதுக்கப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், ஏனைய சபையினர்கள், திரு அவையினர்கள், ஏனைய மதத்தவர்கள் என்று இந்த பிரிவினைகளை நீக்கி நாம் எவ்வளவு தூரம் இறைவனுடைய மக்கள் என்ற அந்த ஒருமைப்பாடோடு பயணிக்க முடியும் என்று இந்த அடுத்த ஆண்டை 2025வது ஆண்டை ஜூபிலி ஆண்டாக கொண்டாடும்படியாக, அனுசரிக்கும்படியாக அழைத்திருக்கின்றார். இந்த ஆண்டினுடைய சிறப்பு, அந்த ஆண்டை நாங்கள் எவ்வளவு தூரம் அதை நாங்கள் பயன்படுத்துகின்றோம். ஒரு இலக்கை நோக்கி பயணித்து கொண்டிருக்கின்ற பஸ் வண்டியை அல்லது புகையிரத வண்டியிலே நாங்கள் ஏறுகின்ற பொழுதுதான் அந்த இலக்கை சென்று அடைய முடியும். நாங்கள் பார்வையாளர்களாக இருக்கின்ற பொழுது ஏனோ தானோ இதெல்லாம் நமக்கு பொருத்தமில்லை, இதெல்லாம் முழு உலகத்தையும் வழிநடத்துகின்ற ஒரு சக்தியாக திரு அவை இயங்கிக் கொண்டிருக்கின்றது. எல்லோரும் எதை நோக்கி பயணிக்கின்றோம் என்றால் இந்த கடவுளை நோக்கி பயணிக்கின்றோம். தந்தை என்கின்ற இறைவனை தந்தையாக அழைத்து பிள்ளைகளுக்குரிய நம்பிக்கை உணர்வோடு பயணிக்கின்றது. அதனால் எங்களுடைய தனிப்பட்ட வாழ்வினுடைய ஏக்கங்கள், தாவங்கள், எங்களுடைய பசி, பட்டினி, துன்ப துயரங்கள், அல்லல் படுகின்ற நிலைகள், மன உளைச்சல்கள், இப்படிப்பட்ட இந்த உடல் உள ரீதியாக பாதிக்கப்படுகின்ற நிலைகளும், அது எங்களுடைய குடும்ப ரீதியாக எங்கள் மத்தியிலே இருக்கின்ற பல்வேறு சுமைகள், பிரிவினைகள், ஏமாற்றங்கள், இழப்புகள் மத்தியிலும், அல்லது சமூகங்கள் ரீதியாக, முழு திரு அவை ரீதியாக, அது இந்த பிரபஞ்சம் முழுவதும் நான் என்று சொல்கின்ற பொழுது இந்த பிரபஞ்சத்தோடு இணைக்கப்பட்ட நான், அழகான இறைவன் படைத்த இந்த உலகத்தோடு நாங்கள் எங்களை இணைத்து கொள்ள வேண்டும். அதனால் தான் இந்த உலகத்திலே பல்வேறு விதமான இயற்கையின் மாற்றங்கள் எங்களை அழிவுக்கும் எங்களுடைய வாழ்வை குலைக்கின்றதாகவும் எங்களுக்கு பெரும் அச்சுறுத்தலாகவும் இருக்கின்றது. அதனால் இந்த இயற்கையினுடைய அசைவுகள், இந்த இயற்கையினுடைய அமைப்பை, இந்த இயற்கையினுடைய வளர்ச்சியை, அதனுடைய காலங்கள் மாறிக்கொண்டு போகின்றன. இந்த இயற்கையிலே மரம் செடி கொடி என்று சொல்லி அழகான இந்த இயற்கை வனங்கள், அதனுடைய அழகு, மரங்களை நாங்கள் நாட்ட வேண்டும், இந்த காடுகளை அழிக்கக்கூடாது. இவ்வாறு பல ஆயிரக்கணக்கான காடுகளை அழித்து அவர்கள் கிராமங்களை, நகரங்களாக்குவதும் அல்லது ஓடுகின்ற ஆறுகளை அவர்கள் திசை திருப்பி அவற்றை வறட்சியான பூமியாக்குகின்றது. இப்படிப்பட்ட மாற்றங்களையெல்லாம் மனிதன் ஒரு தவறான பாதையிலே கொண்டு செல்லுகின்ற பொழுது அவற்றையெல்லாம் மீண்டும் நிர்வகித்து அவற்றினுடைய நன்மை தீமைகளை அறிந்து இந்த இயற்கையினுடைய ஓட்டத்தோடு எங்களை இசைவாக்கி கொண்டு நாங்கள் நம்பிக்கையின் பயணிகளாக செல்ல வேண்டும் என்று அழைப்பிதழ் விடுத்திருக்கின்றார். அதனால் இந்த ஆண்டிலே நாங்கள் ஏராளமான ஆன்மீகம் என்று சொல்லப்படுகின்ற இந்த சடங்குகளை அப்படி என்றல்ல, அதாவது வழிபாடுகளை கூட்டிக் கொண்டு அல்லது கொண்டாட்டங்களை கூட்டிக் கொண்டு ஒரு சமூக ரீதியாக சமய ரீதியான கொண்டாட்டங்களை, முழு வாழ்வும் ஒரு கொண்டாட்டம். அதனால் இங்கு எப்படிப்பட்ட ரீதியாக இந்த ஜூபிலி ஆண்டை நாங்கள் கொண்டாடப் போகின்றோம் என்பதற்கு நாங்கள் தயாராக வேண்டும். இந்த ஜூபிலி ஆண்டிலே பகைமைகள் தீர வேண்டும், சண்டை சச்சரவுகள் ஓய்வு பெற வேண்டும். நாங்கள் எல்லோரும் ஓய்வு எடுக்கின்ற அந்த வேளையிலே மனிதர்களை, மனித உறவுகளை பேணுகின்றவர்களாக, மனித முன்னேற்றத்தை பேணுகின்றவர்களாக, மனிதர்களுடைய மாண்பை பேணுகின்றவர்களாக எங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு இந்த திருத்தந்தை அவர்கள் அழைப்புதல் விடுத்திருக்கின்றார். அதனால இந்த ஜூபிலி ஆண்டை நாங்கள் எதிர்நோக்குவோம், அதற்காக எங்களை தயார் செய்வோம். இறைவனுடைய அருள் வழங்குகின்ற, இறைவன் ஆட்சி செய்கின்ற, இறைவன் எங்களை சந்திக்கின்ற ஒரு காலமாக அடுத்த வருடம் இடம்பெற வேண்டும் என்று எங்களை நாங்கள் தயார் செய்து கொள்வோமாக. நன்றி.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.